திருச்சிற்றம்பலம். நம பார்வதீபதயே ஹரஹர மகாதேவ. நமச்சிவாய வாழ்க. திருச்சிற்றம்பலம். அடியார் பெருமக்கள் அனைவரையும் சிறந்தாழ்ந்து வணங்கி மகிழ்கிறேன். பெரியவர்களே, நேற்றைய நம்முடைய சிந்தனையிலே இந்த உடல் வளையும் காலத்தே வலஞ்சுழி ஈசனை வணங்க வேண்டும் என்று அப்பர் சுவாமிகள் அறிவுறுத்தினார். ஏன் அவ்வாறு சொன்னார்கள் என்று கொஞ்சம் சிந்தித்தோமானா, இந்த உடம்பு நிலையில்லாத உடம்பு, நிலையில்லாத உடம்பை பயன்படுத்தி நிலையான ஒரு செல்வத்தை பெற வேண்டும் என்பதற்காகவே நம்முடைய அடியார் பெருமக்கள் எல்லாம் நமக்கு அருள் வழியை காட்டியிருக்கிறார்கள். இந்த உடம்பு நிலையில்லாதது, இந்த உடம்பை சுற்றி இருக்கின்ற சுற்றமும் நிலையில்லாதது. அதை அப்பர் சுவாமிகள் திரு காட்டுப்பள்ளி என்ற புண்ணிய சேத்திரத்தில் எழுந்தருளியிருக்கின்ற பெருமானை தரிசிக்கின்ற பொழுது நமக்கு அழகாக அறிவுறுத்துகிறார். சுற்றமும் துணையும் மனை வாழ்க்கையும் அற்றபோது அணையாரவர். சொந்தக்காரங்கள்லாம் நிறைய இருக்கிறாங்க, நண்பர்கள் நிறைய பேர் இருக்கிறாங்க, அருமையான மனைவி இருக்கிறா. இவங்கெல்லாம் ஒரு காலத்துல நமக்கு உபயோகப்பட மாட்டாங்க. எப்போ? இந்த யாக்கை விழுந்த போது. இந்த யாக்கையால அவங்களுக்கு உபயோகம் கிடையாது, அவங்களால இந்த யாக்கைக்கும் உடம்பு உபயோகம் கிடையாது. ஆகவே அவங்களெல்லாம் அந்த நேரத்துல யாரும் உதவ மாட்டாங்க. அப்போது உதவக்கூடிய ஒருவன் உற்றார் ஆருளரோ உயிர் கொண்டு போகும்பொழுது குற்றாலத்துறை குத்தனல்லால் நமக்கு உற்றார் யாருளரோன்னார். அதே போல அற்றபோது நமக்கு அஞ்சேல் என்று அருள் செய்பவன் யார் என்றால் கற்றவர்கள் கருதும் காட்டுப்பள்ளி பெற்றமேறும் பிரானடி சேர்மினே என்றார். கற்றவர்கள் இந்த உலகையும் கற்று இறைவனுடைய தன்மையையும் கற்று அவனை எப்படி அடைய வேண்டும் என்ற வழியையும் கற்றவர்கள் கருதி நிற்கின்ற சிந்தையிலே நிறுத்தி வைத்திருக்கின்ற காட்டுப்பள்ளியுள்ள பெருமான் ரிஷபவாகனத்திலே ஏறி அனுக்கிரகம் செய்கின்ற அந்த பெருமானை என்றென்றும் தொழுது வணங்கி நிலையில்லாத இந்த வாழ்க்கையை கொண்டு இந்த யாக்கையை கொண்டு நிலையான பெருஞ்செல்வத்தை பெறுவோம் என்பதற்கு அப்பர் சுவாமிகளுடைய அருள ஆணை இது. அப்பெருமானுடைய அருளாணையை சிறமேற்கொண்டு நாமும் நிலையான பெருஞ்செல்வத்தை தேடுவதற்கு முயற்சி செய்வோம். AGORA SIVA GANAN விநாயகம் விடைபெறுகிறேன். திருச்சிற்றம்பலம். நமச்சிவாய வாழ்க. திருச்சிற்றம்பலம்.